24 மணி நேரமும் பிணங்கள் எரியக்கூடிய ஓயாமரின்னு சொல்லப்படுகின்ற சுடுகாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வேண்டுதல் பார்த்தீங்கன்னா இந்த பில்லி சுனி ஏவல், அது இல்லாமல் வீட்டில் சின்ன சின்ன அமானுஷ்ய பிரச்சனைகள், அதாவது இந்த அம்மனுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சீட்டு எழுதி போடுவாங்க. அந்த பூட்டு காணிக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த பூட்டு காணிக்கையை எழுதி கொடுத்து பண்ணீங்கன்னா மயானத்தில் பைரவர் ரெண்டு இடம் தான், ஒன்று காசி, அப்புறம் இங்கே தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா காவேரி ஆறு. காவேரி ஆறு பக்கமாக பார்த்தீங்கன்னா ஓயாமரி சுடுகாடு அமைஞ்சிருக்குங்க. நம்ம ஒரேடியாக அங்கே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஓயாமரி சுடுகாட்டில் இருக்கிற பைரவர் கோயிலாக தான். ஃப்ரெண்ட்ஸ், இக்கோயில் திருச்சி மாவட்டம் ஓயாமரி சுடுகாட்டு மத்தியில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா சுடுகாட்டு மத்தியில் இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நம்ம காசியில் எப்படி பிணங்களுக்கு மத்தியில் ஒரு காலபைரவர் கோயில் இருக்குமோ அதே மாதிரி இந்த கோயில் வந்து எண்ணப்படுதுங்க மக்களால். இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்துலாம் பார்த்திங்கன்னா மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே வந்தாச்சு. இக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா காலபைரவர் மட்டும் இல்லாமல் வராகி அம்மன், சிவபெருமான், அங்காளம்மன், சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடவுள்கள் இருக்காங்க. மக்கள் கூட்டம் ரொம்பவே அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இறந்தவங்களுக்கு சடங்குகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பிணங்களை எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடவுள்களுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நான் ரொம்ப நாள் இந்த கோயிலுக்கு வரும்னு நினச்சேன். கரெக்டான டைம் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி, கரெக்டாக பார்த்திங்கன்னா காலபைரவருக்கு உகந்த நாள் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இந்த கோயிலில் வேண்டுதல்களும் வழிபாடுகளும் ரொம்பவே இருக்குங்க. நான் வீடியோ பாருங்கள், நான் ஒவ்வொன்று பொறுமையாக சொல்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் பிணங்கள் எரியக்கூடிய ஓயாமரின்னு சொல்லப்படுகின்ற சுடுகாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். என்னடா எல்லாமே ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு சுடுகாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுடுகாட்டுக்கு மத்தியில் பைரவர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்காளம்மன் இருக்காங்க. இந்த ரெண்டு சாமியும் பார்த்தீங்கன்னா பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா காசி இருக்குல்ல, காசிக்கு ரெண்டாவதாக அதாவது சுடுகாட்டுக்கு மத்தியில் இருக்கிற பைரவர் இங்கேயும் காசியில் மட்டும்தாங்க இருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு செய்யப்பட வேண்டுதலும் அவங்களுக்கு பண்ணுற வந்து பரிகாரமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்ததுங்க, சரிங்களா? அது இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஷ்டமி, கரெக்டாக பைரவருக்கு உகந்த நாளாக தான் நம்ம வந்திருக்கோம், சரிங்களா? நான் வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன பரிகாரம் இருக்குது, என்னென்ன வேண்டுதல் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க சமாதி, அதாவது கல்லறை, இருந்தவங்களோட கல்லறை. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கோயில்கள்லாம் இருக்கான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் அம்மனுக்கு வெள்ளையும் சனிக்கு வந்து கருப்பும் பைரவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு திரியும் வாங்கி இன்றைக்கி வழிபட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்காளம்மன் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பைரவர் வழிபட போகலாம். ஏன்னா இங்கே உள்ள அங்காளம்மன் ரொம்பவே சக்தி வாய்ந்த தெய்வங்க. அது இல்லாமல் இங்கே உள்ள அங்காளம்மனுக்கு ஒரு வரலாறு இருக்குது. நம்ம ஊர் பொதுமக்கள் இல்லைனா யாராச்சும் மக்கள் பேசுவாங்க, அதெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்காளம்மன் சாமி தான் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த அங்காளம்மனுக்கு பார்த்தீங்கன்னா வேண்டுதல்கள் மற்றும் பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா 1 2 கிடையாதுங்க, ஒரு 3 வேண்டுதல்கள் சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து பூட்டு காணிக்கைன்னு சொல்லுவாங்க. பூட்டு காணிக்கைனா நம்ம உறவுல எதுவும் விரிசல் ஏற்படக்கூடாது. அது யாராக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், லவராக இருக்கலாம், இல்லை அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம். அவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம உறவை யாரையும் விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்காளம்மனை வேண்டி பூட்டை நம்ம தொங்க விட்டோம்னா அந்த உறவுல வந்து விரிசலே ஏற்படாதுங்க. அது வந்து இங்கே சாமி கும்பிட்ற மக்கள் மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. எனக்கு இந்த ஃப்ரெண்டு சொன்னால் திருச்சியில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் தெரியுங்க இந்த கோயிலை பற்றி, சரிங்களா? இன்னும் அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பைரவர் சாமி இருப்பாங்க. பைரவர் இன்னும் சக்தியாக இருப்பார். பைரவர் பற்றி நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்படியே வாங்க கோயிலை சுற்றி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாமி படங்கள்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அங்காளம்மன் சுற்றி அப்படியே பாருங்கள். ஏன்னா அந்த கேட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா பூட்டும் எலுமிச்சை பழமும் சொறி வச்சுருக்காங்க. இங்கே உள்ள அங்காளம்மனுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. இங்கே உள்ள அங்காளம்மனுக்கு பார்த்தீங்கன்னா உச்சிக்கால பூஜை ஒன்று நடக்குங்க. கரெக்டாக நாங்கள் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த பூஜை நடந்துச்சு. ரொம்ப சக்தியான தெய்வங்க, சரிங்களா? ஏன்னா இது இருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஓயா மாதிரி ஓயாத மாதிரி, சரிங்களா? ஒரு சுடுகாட்டுக்கு மத்தியில் இப்படி ஒரு சக்தியான தெய்வம் அங்காளம்மன். அகில உலகத்தையும் காக்குற அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் வரும். அது பொருள் இல்லைங்க, உண்மையான விஷயம். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இருக்குங்க. இந்த அம்மனுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சீட்டு எழுதி போடுவாங்க. சீட்டு எழுதி போடுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூட்டு, அந்த பூட்டு காணிக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த பூட்டு காணிக்கை எழுதி கொடுத்து பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அங்காளம்மனுக்கு என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன வேண்டுதல்கள் இருக்குது, முக்கியமாக 3 வேண்டுதல் இருக்குங்க. நான் சொல்லியிருப்பேன். பூட்டு காணிக்கை, விளக்கு வச்சு வழிபடுறது, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டங்கள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா சீட்டில் எழுதி தொங்க விடுறேன்னு சொல்லிட்டு 3 பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் தாங்க அங்காளம்மன், சரிங்களா? நம்ம அங்காளம்மன் கும்பிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பைரவர் சாமி வழிபட போகிறோம், சரிங்களா? வாங்க வழிபட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அங்காளம்மன் காட்டியிருப்பேன். அங்காளம்மனுக்கு என்னென்ன வேண்டுதல்கள் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைரவர் வந்து வழிபட போகிறோம். ஆனால் பைரவர் வழிபடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பைரவருக்காக ஏற்றி வச்ச விளக்கை வந்து இங்கே ஏற்றி வச்சுட்டு போகணுமா, சரிங்களா? அது விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம பைரவர் வழிபட போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபடுற இடம் தான் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வழிபடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூசணிக்காயில் நீங்கள் பைரவருக்கு விளக்கேற்றி வழிபடுறதுனால திருமண தடை, அது இல்லாமல் வீட்டில் அந்த தீய சக்திகள், அந்த அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் இங்கே வந்து பைரவருக்கு பூசணிக்காயில் விளக்கேற்றுனீங்கன்னா அது எல்லாமே சரியாயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் பைரவர் குடியிருக்கிற கோயில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கால பைரவர். ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், பைரவர் இருக்காங்க, சிவபெருமான், பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன். 3 சாமிகளும் ஒரே இடத்துல இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அக்னிகுண்டம். இந்த குண்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஹோமம், அதாவது பூஜைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இதில் தான் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பைரவர் கட்டியிருப்பேன். பைரவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தியானவருங்க. இங்கே வேண்டுதல் பார்த்தீங்கன்னா இந்த பில்லி சுனி ஏவல், அது இல்லாமல் வீட்டில் சின்ன சின்ன அமானுஷ்ய பிரச்சனைகள், அதாவது வீட்டில் வந்து கணவன் மனைவிக்கு அது அடிக்கடி சண்டை வருது, அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்து இங்கே பைரவர் வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பைரவருக்கு ஒரு மிளகு விளக்குன்னு ஒன்று இருக்குது, சிவப்பு கலர் தருவாங்க. அந்த விளக்கு ஏற்றி பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி அன்னைக்கு வந்து பைரவர் விளக்கேற்றி வழிபட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது கண்டிப்பாக அது நிறைவேறும். அது இல்லாமல் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். சரிங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா பைரவர் நான் காமிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம பைரவரை பார்த்தீங்கன்னா சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். அதில் அதாவது ஊர் பொதுமக்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அர்ச்சகர் அண்ணன் பேசுகிறேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் பொறுமையாக கேளுங்க. சரிங்களா? ரொம்ப சக்தியானவருங்க. ஏன் சொல்கிறேன்னா ஒரு சுடுகாட்டுக்கு மத்தியில், திருச்சி மாவட்டத்தில் எல்லாருக்குமே தெரியும், ஒரு சுடுகாட்டு மத்தியில் இப்படிப்பட்ட ஒரு சக்தியான பைரவர் இருக்காங்க. அதுவும் சுடுகாட்டுக்குள்ளே இருக்காங்கன்னா ரொம்பவே எனக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப காலமாக இருந்துகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் முன்னாடியே வர வேண்டியது. ஸோ வந்து நான் வந்து இன்னொரு நாள் எடுத்துக்கலாம், அதுக்கான வழிபாடு நடக்கும் அப்படின்னு சொன்னேன். கரெக்டான டைம் வந்துருச்சுங்க. சரிங்களா? வீடியோ எல்லாமே ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்க. வாங்க அப்படியே பைரவரை வலம் வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஹரிச்சந்திரன் மகாராஜா கோவில். ஹரிச்சந்திரன் மகாராஜா வரலாறு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடைசி வரையும் பொய்யே பேசாமல் தான் நாட்டிலேருந்து தான் பதவியிலேருந்து, சரிங்களா, அப்படிப்பட்ட உத்தமா நேர்மையாக வாழ்ந்த ஒரு மகானுக்காக கட்டப்பட்டுள்ள கோவில். ஹரிச்சந்திரன் மகாராஜா வரலாறு என்னென்னா படிக்கும் போது நான் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்குலாம் ரொம்பவே ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டிருக்குங்க. ஒரு மிகப்பெரிய மகான் ஹரிச்சந்திரன் மகாராஜா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, வராகி அம்மன், விநாயகர் இருக்கார், பக்கத்துலேயே முருகன் இருக்காங்க. இங்கே உள்ள எல்லா கடவுளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பம்சம், ஒவ்வொரு வழிபாடு எல்லாமே நிறையவே இருக்குங்க. சரிங்களா? நான் எல்லா கடவுள்களையும் உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். சரிங்களா? இந்த கோயிலை பற்றி, இந்த கோயிலோட சிறப்பம்சம் வேறு என்னன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் யாராச்சும் ஊர் மக்கள் யாராச்சும் இருந்தால் நம்ம கேட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை பற்றி அக்காட்ட கேட்டு பார்ப்போம். ஏன்னா இந்த அக்கா பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா கோயிலில் கலப்பட்டுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் மைக் எடுத்துட்டு மறந்துட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கார் சத்தம் அதிகமாக இருக்கும். அதெல்லாமே எல்லாமே பார்க்குறவங்க எல்லாமே ஹெட்செட் போட்டு பொறுமையாக கேளுங்க, சரிங்களா? இந்த கோயிலில் சிறப்பு அம்சம் என்னன்னு அக்காட்ட கேட்டு பார்ப்போம். அக்கா வணக்கம்க்கா. வணக்கம்க்கா. எல்லா கோயிலும் பைரவர் இருக்காங்க. இந்த கோயிலில் அது சுடுகாட்டு பக்க மத்தியில் ஒரு பைரவர் இருக்கு. என்ன சிறப்பம்சம்க்கா?
எல்லா கோயிலையும் பைரவர் இருக்கலாம் தம்பி. ஆனா இது வந்து காசிக்கு அடுத்து 2வது தமிழ்நாட்டிலேயே.
காசு தமிழ்நாட்டில் காசிக்கு அடுத்து ரெண்டாவதுமா?
காசி, ஆமா, காசியில ஒரு கால பைரவர் இருக்காரு. மயானத்துல மெயினா.
மயானத்துல
மயானத்துல இருக்கிற ரெண்டே ரெண்டு இடத்துல தான். ஒண்ணு வந்து காசி, இன்னொன்னு வந்து இங்க திருச்சி ஓயாமரி.
ரெண்டே இடத்துல காசி, திருச்சியில் ஓயமரி இதானா?
ஆமா.
என்ன?
இங்க என்ன விசேஷம்னா, இங்க வந்து நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள் இது எல்லாமே இங்க நம்ம வர வர அவங்க செய்த பாவங்கள் வந்து நம்மளை தாக்காம இருக்கும்.
இருக்கும்.
ஆமா, நம்மளை வந்து எதுவும் தாக்காது.
எதுவும் தாக்காத மாதிரி
ஆமா, நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அதை கண்டிப்பா அவர் வந்து நிறைவேற்றுவார்.
நிறைய கொடுப்பாங்க.
ஆமா, நிறைவேற்றி கொடுப்பார்.
என்னென்ன வழிபாடுக்கு என்னென்ன விளக்கு வைக்கணும்?
இங்க வந்து பைரவருக்கு வந்து மிளகு தீபம் ஏத்துவாங்கய்யா.
மிளகு தீபம், சரிக்கா.
ஆமா, ஒவ்வொருத்தங்க நட்சத்திரப்படி ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து 7 ஏத்துவாங்க, 9, 27, 21 அந்த மாதிரி அவங்கவுங்க நட்சத்திரம் ராசிப்படி ஏத்துவாங்க.
நட்சத்திரப்படி ராசிப்படி ஏற்றுவாங்க.
ஆனா நார்மலா வந்து ஒரு 3 மிளகு வச்சு தீபம் ஏத்துவாங்க. அது வந்து தீபம் ஏத்துவாங்க.
மூணு மிளகு வச்சு இது தீபம் ஏற்றினா பிரச்சனைகள் சரியாயிரும்.
ஆமா, பிரச்சனைகள் சரியாயிரும். அதை விட இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து சனீஸ்வரர் வந்து பைரவரை பார்த்து கும்பிட்ட மாதிரி இருப்பார். இது வந்து எந்த ஒரு சன்னதியிலும் இருக்காது.
சனீஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா பைரவர் கும்பிட்ட மாதிரி இருப்பாரா?
கும்பிட்ட குளத்துல இருப்பாரு.
கும்பிட்ட கோலத்துல இருப்பாரு.
ஆமா, அதனால இங்க வந்து நம்ம சனி தோஷம், அப்புறம் ஜாதக பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாம் தான் இங்க வந்து இதாயிரும், நிவர்த்தி ஆயிரும்.
சரிக்கா. சனி தோஷம், ஜாதக பிரச்சனை இதாயிரும். ஃப்ரெண்ட்ஸ், அக்கா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா பைரவர் நோக்கி கீழே கும்பிட்ட மாதிரி இருப்பாரா. அதனால ஜாதக தோஷம், திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறவங்க, ஜாதகத்துல ஏதாச்சும் பரிகாரம் பண்றவங்களாம் இந்த கோயிலுக்கு வந்து அந்த அக்கா சொன்னாங்க 3 விளக்கு ஏற்றி அது இல்லாம பூப்பழம் எலுமிச்சை பழம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணோம்னா அந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிரும். எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்குங்க. இதெல்லாம் நினைச்சு பாருங்க, சுடுகாட்டு மத்தியில இப்படிப்பட்ட ஒரு கோயில் இருக்கிறது எனக்கு ஆல்ரெடி தெரியும். நான் வந்து ஏன் வீடு எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அஷ்டமி நாளில் வந்திருக்கோம். ஏன்னா அஷ்டமி நாளில் பைரவருக்கு ரொம்பவே விசேஷமான நாட்கள், சரிங்களா? கண்டிப்பா எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க. வேற என்ன சிறப்பம்சம்?
இங்க பூசணிக்காய் தீபம் தம்பி, பூசணிக்காய் தீபம் தான் இங்க ரொம்ப மெயின்.
பூசணிக்காய்
ஆமா ஆமா, மத்த தீபத்தை விட பூசணிக்காயில தீபம் ஏத்துறது இந்த சன்னதி ஐயா பைரவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விசேஷம்.
ரொம்ப மெயினா பைரவர்.
இப்ப அந்த மாதிரி திருமண தடை, இல்ல நமக்கு வேற யாராவது ஒரு ஆபத்து, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல, செய்வினை, அந்த மாதிரி கோளாறுக்கெல்லாம் இந்த பூசணிக்காயில வந்து விளக்கேத்தி வேண்டிக்கிட்டா அது அப்படி நிறைவேறும் கண்டிப்பா.
ஆமா ஆமா, செய்வினை கோளாறு கண்டிப்பா நிறைவேறும்.
அதே மாதிரி தேங்காயிலையும் இங்க தீபம் ஏத்துவாங்க.
தேங்காயிலையும் தீபம் ஏற்றிக்கலாம்.
ஆமா, நம்மளுக்கு கடன் பிரச்சனை இல்ல, நம்ம ஒருத்தங்கள்ட்ட பணம் கொடுத்துருப்போம், அதை வந்து நம்மளால கலெக்ட் பண்ண முடியாம இருந்திருக்கும்.
ஆமா
அந்த மாதிரி தேங்காயில வந்து ஒரு 3 வாரமோ அல்லது 3 மாசமோ நம்ம வந்து தொடர்ந்து விளக்கேற்றிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுவும் சரியாயிடும்.
3 வாரமா? ஆ. சரி சரி சரி, அது சரியாயிரும்.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த விஷயம் தெரியாது. காசிக்கு அடுத்ததா மயானத்துல பைரவர் 2 இடம் தான். ஒன்று காசி, அப்புறம் இங்கே தாங்க. இவ்வளோ அற்புதம் வாய்ந்த இவ்வளோ ஒரு சிறப்பம்சம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பூசணிக்கான்னு சொன்னாங்க. பூசணிக்கால விளக்கேத்துறேன்னு சொன்னாங்க. இந்த பூசணிக்கால விளக்கேத்துறது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சண்டை இருந்தாலோ இல்லை வீட்டில் வந்து தீய சக்திகள் அந்த மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா இங்கே பூசணிக்கால விளக்கேற்றுனா அது எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் தேங்காயில விளக்கேத்துன்னு சொல்லி சொன்னாங்க. அது என்னக்கா?
தேங்காய்
தேங்காயில வந்து பார்த்தீங்கன்னா அது விளக்கு ஏற்றுனீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் நீங்கள் யாருக்கு ஒருத்தர் கடன் தந்திருப்பீங்க. கடன் தராமல் அந்த கடன் பிரச்சனையால ரொம்ப நாள் சண்டை வந்துச்சுன்னா இங்கே இந்த கோயிலுக்கு வந்து பைரவர்கிட்ட அதை தேங்காய் ஏற்றி வழிபாடு பண்ணால் அந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போயிருங்க. சரிங்களா? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டு மத்தியில் இருக்குன்னா எனக்கு ரொம்பவே பக்தி, ரொம்ப சக்தியாக இருக்குன்னு சொல்லணும். தெரிஞ்ச அளவு ஃபுல்லாக கோயில் என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக சொல்லிட்டு நம்புறேன். சரிங்களா? தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கக்கா.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த அக்கா பேசுறதை கேட்டிருப்பீங்க. என்னென்ன பரிகாரம் இருக்குது, என்னென்ன பூஜைகள் இருக்குது, என்னென்ன வேண்டுதல்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அக்கா என்னைய விட நல்லா தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அது இல்லாமல் அர்ச்சகரன்ட்ட நம்ம பேசலான்னு போனோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அர்ச்சகரனுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடை வீதி வரையும் போயிருக்காங்க. அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிணங்கள் எரியக்கூடாத மயான கொட்டகை தாங்க அந்த சைட்லாம் ஓரத்தில் இருக்கிறதுலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் பிணங்கள் எரியதை காட்ட போகிறேன். ஏன்னா நம்ம காசியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்துருப்போம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இடம் இருக்கிறது எனக்கு இது மட்டும் தாங்க தெரியும். உங்களுக்கு ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் வீடியோ எடுக்கிற எனக்கு ரொம்பவே பயமாக தாங்க இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஏன்னா இந்த இடமே இப்படி இருக்குன்னா காசிலாம் போனவங்க நினச்சி பாருங்க, காசிலாம் எப்படி இருக்குன்னு எப்பா. ஏன்னா வேண்டுதல்களும் பரிகாரங்களும் நிறையவே இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, ஒரு ஊர்வலம் உள்ளே வருது. இங்கிட்டு கடவுளுக்கு பூஜை பண்ணுறாங்க, இங்கிட்டு சடங்குகள் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பா, எனக்கு இந்த கோயில் ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேளை வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பைரவர் சாமியாக இருக்கட்டும், அங்காளம்மன் இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிணங்கள் எரியறதை நான் காமிச்சிருப்பேன். ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு சுடுகாட்டு மத்தியில் இவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வம் இருக்குது. அது இல்லாமல் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஷ்டமி நாள் பார்த்தீங்கன்னா பைரவருக்கு உகந்த நாளாக வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்காளம்மனுக்காக இருக்கட்டும், பைரவருக்காக இருக்கட்டும், என்னென்ன பரிகாரங்கள் என்னென்ன வேண்டுதல்கள் இருக்குது எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக சொல்லிட்டு நம்புகிறேன். சரிங்களா? மறக்காமல் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ இது நம்ம சேனல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு மறக்காமல் சக்தி டீட்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ முடிச்சுக்கலாமா? வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.